மேலறை தியானம் செப்டம்பர் மாதம் பதினாறாம் திகதி ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டு. எழுதியிருப்பவர் சிண்டி மகளே குசாலா மொராலெஸ், கொலம்பியா. தலைப்பு சரியான வழி. வாசிக்க வேண்டிய வேத பகுதி இருபத்தி மூன்றாம் சங்கீதம் முதலாம் வசனம் தொடங்கி ஆறாம் வசனம் வரை. இன்றைய நாளுக்குரிய தியான வசனம் இருபத்தி மூன்றாம் சங்கீதம் மூன்றாம் நான்காம் வசனங்கள். அவர் என் ஆத்துமாவை தேற்றி தம்முடைய நாமத்தின் நிமித்தம் என்னை நீதியின் பாதைகளில் நடத்துகிறார். நான் மரண இருளின் பள்ளத்தாக்கிலே நடந்தாலும் பொல்லாப்புக்கு பயப்படேன். தேவரீர் என்னோடே கூட இருக்கிறீர். கிறிஸ்துவுடனான இணைந்த வாழ்க்கைக்கு ஏற்காத சில தீர்மானங்களை எடுத்ததனால் அவை என்னை தவறான வழியில் நடத்திவிட்டன. அதனால் மனச்சோர்வு அடைந்தேன். ஒரு நாள் காலையில் கிறிஸ்துவண்டை திரும்பச் சேரவும் அவருடைய கற்பனைகளை படிக்கவும் எனது மனதின் கேள்விகளுக்கு விடைகளை பெற்றுக்கொள்ளும் நோக்கத்துடனும் நான் வேதத்தை படிக்க ஆரம்பித்தேன். பரிசுத்த ஆவியானவர் என்னை இருபத்தி மூன்றாம் சங்கீதத்திற்கு வழிநடத்தினார். அன்றைய தினம் மாலையில் ஒரு வாகன விபத்தில் காயப்பட்டேன். ஆனால் அந்த நாளில் கடவுளுடைய பிரசன்னம் நிச்சயமாக என்னுடன் கூட இருந்ததை நான் உணர்ந்தேன். எதிர்கொள்ள வேண்டிய காரியங்களுக்கு தேவையான பலனையும் ஆறுதலையும் தந்தது. அதற்கும் மேலாக நான் கடவுளை விட்டு தூரம் போனாலும் அவர் என்னை கைவிடவில்லை என்பதை முழுமையாக ஏற்றுக்கொள்ளவும் அந்த விபத்து வழியமைத்தது. அந்த மரண இருளின் பள்ளத்தாக்கில் நான் நடந்த நேரத்தில் கடவுள் என்னுடன் கூட இருந்து வழி நடத்தினார். இன்றும் வழி நடத்துகிறார். கடவுளுக்கே எனது நன்றி உரித்தாகுக. ஜெபம். அன்பான கடவுளே, நாங்கள் உங்களை விட்டு தூரம் போனாலும் நீங்கள் எம்மை கைவிடுவதில்லை என்பதை அறிந்திருக்கிறோம். எம்முடன் பொறுமையாயிருந்து உங்கள் அன்பினால் எம்மை மன்னிப்பதற்காக நன்றி சொல்லுகின்றோம். ஆமேன். இன்றைய நாளுக்குரிய சிந்தனை: கடவுள் என்னை ஒருபோதும் கைவிட மாட்டார். கர்த்தருடைய பிரசன்னமும் பாதுகாப்பும் அவர் வழி நடத்தலும் இந்த நாளில் உங்கள் அனைவரோடும் கூட இருப்பதாக.